முதல்ல அவங்க ஒரு அரசியல்வாதி, அதை தாண்டி வந்து அவங்க வந்து ஒரு அமைச்சர், ஒரு அமைச்சராக இருக்க பதவியில் இருக்கிறதுக்கு தகுதி இல்லாதவங்கன்னு நினைக்கிறேன் நான். மிக கேவலமான ஒரு செயல் தான் இது. இவங்க அமைச்சர் வேலை பார்க்குறாங்களா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாமா வேலை சொல்லுவாங்க, இவங்கள மாமான்னு சொல்ல முடியாது, மாமின்னு தான் சொல்லணும். மாமி வேலை பார்க்குறாங்க. முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகருடைய மகன் வந்து இந்த ராமாராவ் வந்து இவங்களை அப்ரோச் பண்ண மாதிரியும், சமந்தா வந்து ஒரு நாள் வீட்டுக்கு கூப்பிட்டத மாதிரியும், அதை வந்து nagarjuna வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரெஷர் கொடுத்து போன்னு சொன்ன மாதிரியும் ஒரு தகவல் இருக்குது. ஆனால் இதை சொல்லக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அமைச்சர்னா இதை பொது வெளியில் சொல்ல வேண்டிய நோக்கம் என்ன அவங்களுக்கு? அடிப்படையான காரணம் கேட்டிங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு உடல் நோய், அந்த உடல் நோய்க்கு நிறைய வந்து அவங்களுக்கு வந்து பயிற்சி, உடற்பயிற்சிலாம் தேவைப்படுது, எக்ஸசைஸ்லாம் தேவைப்படுது. அப்போ மகப்பேருக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. அதனால் அவங்க குடும்பத்தில் வந்து கேட்டிங்கன்னா வந்து டிவோர்ஸ் பண்ணுன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம்னு கேட்டால் இப்போ இந்த குடும்பம் இருக்குல்ல, சோபிதா அந்த குடும்பம். ஆனால் என்னை கேட்டாலும் கேட்டால் இவங்க கண்டிக்கிறான் கிண்டிக்கிறான்லாம் கிடையாது. முதல்ல ரிசைன் பண்ணணும். இப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் வந்து ஒரு தகுந்த ஆதாரமே இல்லாமல்.
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தமிழ், வணக்கம். நலமா இருக்கம்மா.
தெலுங்கானாவினுடைய வனத்துறை அமைச்சரான கொண்ட சுரேகா அவர் சொன்ன ஒரு கருத்து வந்து சரி ஓகே,
கொண்டா சுரேகான்னு நினைக்கிறேன். சரி ஓகே, ஏதோ ஒன்று வந்துட்டு போட்டோம். ஸோ கொண்டைன்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்புறம் நம்ம கொண்ட சுரேகான்னு சொன்ன மாதிரி அதில் லைட்டாக கொஞ்சம் கொண்டா சுரேகா அப்படி தான் சொல்கிறாங்க.
ஓகே. அவர் சொன்ன ஒரு கருத்து வந்து தெலுங்கு சினிமாவையே பேரதிர்ச்சியாக உண்டாக்கியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சமந்தா naga chaitanya இவங்களுடைய விவாகரத்திற்கு முன்னாள் அமைச்சரும் சந்திரசேகர் ராவ் அவனுடைய மகனுமான KT Ramarao தான் காரணம். அவர் வந்து தன்னுடைய ஆசைக்கு இணங்குமாறு கேட்டதாகவும் அதற்கு வந்து nagarjuna குடும்பமே வற்புறுத்தினதாகவும் இதில் விருப்பம் இல்லாமல் சமந்தா வந்து விவாகரத்தை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து ஊடகங்களில் பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து பெரிய ஒரு பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. உங்களுடைய கருத்து?
இது முதல்ல அவங்க ஒரு அரசியல்வாதி, அதை தாண்டி வந்து அவங்க வந்து ஒரு அமைச்சர், ஒரு அமைச்சராக இருக்க பதவியில் இருக்கிறதுக்கு தகுதி இல்லாதவங்கன்னு நினைக்கிறேன் நான். மிக கேவலமான ஒரு செயல் தான் இது, இந்த பேச்சு. இவங்க அமைச்சர் வேலை பார்க்குறாங்களா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாமா வேலை சொல்லுவாங்க, இவங்கள மாமான்னு சொல்ல முடியாது, மாமின்னு தான் சொல்லணும். மாமி வேலை பார்க்குறாங்களா? நான் என்ன சொல்கிறேன், இது ஒரு தலைமை பண்பு, ஒரு அரசியல் தரம் தாழ்ந்த அரசியல் போயிட்டுருக்குன்றதுக்கு ஒரு காரணமாக இருக்குன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு அமைச்சர் வந்து என்ன பேசணும் பொது வெளியில்?
அது குறிப்பாக வந்து இதில் பெண் அமைச்சர் ஆண் அமைச்சர் பார்க்கணும். நீங்கள் வந்து இந்திய அரசியல் சாசனத்தின்படி நீங்கள் வந்து ஒரு பதவி ஏற்றுக்கிறீங்கன்னா உங்ககிட்ட இருந்து வர வார்த்தைகள் எப்படிப்பட்ட வார்த்தைகள் இருக்கணும், எப்படியான சிந்தனைகள் இருக்கணும். இது ரொம்ப கேவலமாக இல்லை? இது வந்து இப்போது நான் என்ன சொல்றேன், இது உண்மையாகவே நடந்தே கூட இருக்கட்டுமே, எப்போ நடந்ததோ அப்போ நீங்கள் அதை வந்து உடைச்சிருந்தீங்கன்னா அப்போ நீங்கள் என்ன பொசிஷன்லாம் இருந்தீங்க, நீங்கள் அமைச்சராக இருந்தீங்க.
இல்லை, எப்போ சொன்னாலும் தப்பு தப்பு தானே.
ஆஹா, நான் என்ன சொன்னால், நீங்கள் இது ஒரு குற்றமாக நீங்கள் பார்க்குறதா வச்சுப்போம். ஒரு அமைச்சர் ஒரு நடிகை வந்து ஒரு முதலமைச்சருடைய மகன் ஒரு நடிகை வந்து தவறாக அப்ரோச் பண்ணாலும் வச்சுக்கோங்களேன், உண்மையாகவே இருந்தால் கூட நீங்கள் அதை எப்போ சொல்லணும்? இப்போ சமீபத்தில் இது ரொம்ப கேவலமாக போயிட்டுருக்கு. ஏன்னா சமீபத்தில் 2-3 விஷயம் நீங்கள் தொடர்ந்து தொடர்ந்து பார்க்குறாங்க பாருங்கள். இந்த லட்டு விவகாரம் இருக்கும். இந்த லட்டு வச்சு உருட்டு உருட்டுன்னு உருட்டினானுங்க, சரிங்களா? அது கடைசியில் அது பேக் ஃபயர் ஆகிடுச்சு. தெலுங்கானா ஆந்திராவில் நான் சொல்கிறேன். இப்போது இன்னொரு விஷயம் நம்ம பார்க்குறோம். இங்கே வந்து nagarjuna வந்து தெலுங்கானாவில் வந்து ஒரு ஆடிட்டோரியம் கட்டியிருந்தார். அது வந்து அரசோட புறம்போக்கரத்தில் இருந்தது. இவ்வளோ காலம் தெரியவே இல்லையா அது? அப்போது இவ்வளோ காலம் நடவடிக்கைன்னா இப்போ இந்த புதிய அரசு வந்து நடவடிக்கை எடுத்ததாக கூட நம்ம வச்சுப்போம், சரிங்களா? புதிய அரசு வந்து நேற்று தான் பதவி ஏற்றுட்டாங்களா? நான் கேட்குறேன். சரி, அப்படியே கூட இருக்கட்டும். சரி, நீங்கள் வந்து அதை இடிச்சிங்க, ரைட். அது வந்து உண்மையிலேயே வந்து அரசு புறம்போக்கரத்தில் இருக்குது, அது இடிச்சிங்க, ரைட், ஓகே. அப்போது இதை தொடர்ச்சியாக அடுத்தது அதே குடும்பத்தை சார்ந்த இந்த பெண், குடும்பத்தை சார்ந்தவங்க இவங்க விவாகரத்து ஆனால் கூட பார்த்தீங்கன்னா அவங்களோட தொடர்பு வந்து ஏற்கனவே இவங்க மருமகளாக இருந்திருக்கிறாங்க நாகார்ஜுனாவுக்கு. இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இந்த முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகருடைய மகன் வந்து இந்த ராமாராவ் வந்து இவங்களை அப்ரோச் பண்ண மாதிரியும், சமந்தா வந்து ஒரு நாள் வீட்டுக்கு கூப்பிட்டத மாதிரியும், அதை வந்து nagarjuna வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரெஷர் கொடுத்து போன்னு சொன்ன மாதிரியும் ஒரு தகவல் இருக்குது. இது உண்மையா இல்லையான்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆய்வுக்குரியது, இதை நம்பவும் முடியாது, சரிங்களா? ஆனால் இதை சொல்லக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அமைச்சர்னா இதை பொது வெளியில் சொல்ல வேண்டிய நோக்கம் என்ன உங்களுக்கு? உண்மையிலேயே வந்து இவங்களுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இது? முதல்ல நடவடிக்கை எடுக்கிறதா கூட பார்த்தீங்கன்னா யார் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா வந்து சமந்தா சொல்லணும், என்னை வந்து கட்டாயப்படுத்தி என்னை வந்து இது மாதிரி வன்புணர்வு செஞ்சாங்கன்னு சொன்னால் அப்போ வந்து வாய்ப்பு இருக்குது. இப்போ இப்படி சொல்கிறாங்கன்னு வச்சுங்க, ஒரு வேளை யாரோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமைச்சருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தருக்கு யாருக்கும் தொடர்பு இருக்குன்னு சொன்னால் அது எவ்வளோ தப்பாக இருக்கும். ஆதாரமே இல்லாமல் போகிற போக்கில் அப்படி போயிட்டு சொல்லிட்டு போயிட்டே இருக்க முடியுமா? உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாகார்ஜுனாவை வந்து அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணுன்ற நோக்கம் தானே இருக்குது. இது நீங்கள் சமந்தான்ற பொண்ணு அப்பாவியாக தானே இருக்கிறீங்க. அந்த பொண்ணு ஏற்கனவே அங்கே டைவர்ஸ் ஆகிட்டு அது வந்து விலகி போயிடுச்சு. அந்த விலகி போனது கூட அவங்க வந்து 200 கோடி அவர் வந்து ஜீவனாம்சம் கொடுக்கறதுக்கு தயாரானாங்க. அந்த பொண்ணு அதையும் கூட மறுத்துட்டாங்க, எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு.
அப்போது இது மாதிரி வந்து ஒரு அவங்க இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பாலியல் சம்மந்தமான இந்த பிரச்சனை வந்தபோது கூட பார்த்திங்கன்னா அவங்க பேசுனாங்க. யார்? சமந்தா பேசுனாங்க. ஒரு கமிட்டி வேணும்னு கூட கேட்டாங்க ஆந்திராவில் இந்த மாதிரி கமிட்டி. அப்போது உங்களுக்கு வந்து இப்போது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கலங்கப்படுத்தணும்னா என்ன ஆயுதம் வேணாலும் எடுத்துக்கலாம். அப்போ இருக்கவே இருக்குது இந்த பாலியல் ரீதியான ஒரு புகார், ஒரு வதந்தி, ஒரு இதெல்லாம் வந்து வந்து அந்த கேரக்டர் வந்து காலி பண்ணுறது தான் நோக்கம். இப்போ நாகார்ஜுனாவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிஃபேம் பண்ணணும், அவர் அப்யூஸ் பண்ணணும் நாகார்ஜுனாவை. அவங்க குடும்பத்தில் வந்து ஒரு இப்போ ஒரு கல்யாணம் நடந்திருக்கு, ஏதோ ஒன்று கல்யாணம் நடந்திருக்குன்னு வச்சுங்களேன். அப்போது அதை வந்து ஒரு ஒரு என்ன சொல்ல, ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழலை கெடுக்கணுன்ற நோக்கம் இருக்குது. இல்லை இது மூலமாக அரசியல் ஆதாயம் அடையணும்னு நோக்கம் இருக்குது. சந்திரசேகர் இன்னொரு பக்கம் நீங்கள் நாகார்ஜுனாவை வந்து அசிங்கப்படுத்துறீங்க, இன்னொரு முன்னாள் முதலமைச்சர் வந்து வந்து மகன்றதுனால வந்து அங்கே இது எவ்வளோ கேவலமான அரசியல்னு நான். தலைமை பண்புக்கு அழகே கிடையாது. இது போன்ற அரசியல் தொடர்ச்சியாக பண்ணால் அது தரம் தாழ்ந்த அரசியல். இதுக்கெல்லாம் ராகுல் காந்தி என்ன பதில் சொல்லுவார்? நான் கேட்குறேன், இது எவ்வளோ தவறு இது. இப்போ சொல்லக்கூடிய நோக்கம் என்னன்னு கேட்குறேன் நான், எதுக்காக சொல்லணும்?
இன்னைக்கு கொடுத்த செய்தியாளர் சந்திப்புல konda surekha அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது வந்து KT Ramarao வந்து பெண்கள் விஷயத்துல ரொம்பவே ஒரு இழிவான ஒரு ஆளு.
அது எப்படி இவங்களுக்கு தெரிஞ்சது?
நான் வந்து அந்த ஊடகங்கள்ல பேசும்போது சமந்தா நாக சைதன்யாவோட விவாகரத்து எதிர்பாராத விதமாக தான் நான் சொன்னேன். ஆனா KT Ramarao வந்து பெண்கள் விஷயத்துல வந்து கொஞ்சம் இழிவான ஆளு அப்படிங்கிறது உண்மைதான்.
சார், எதிர்பார்த்து சொல்கிறாங்க, எதிர்பாராமல் சொல்கிறாங்க. அவர் வந்து இப்போ சொல்லக்கூடியவங்க ஒரு பெண் அமைச்சர், அவர் வந்து பெண்கள் விஷயத்தில் பலவீனமான இவங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆமா,
இவங்களுக்கு எப்படி தெரியும்? இதை ஒரு ஆண் அமைச்சர் சொல்லியிருந்தாங்கன்னா பரவாயில்ல, நீங்கள் சொல்லக்கூடியவங்க ஒரு பெண் அமைச்சர், உங்களுக்கு எப்படி தெரியும்? தவறாக போகுது இல்லை. நீங்கள் உங்களுக்கு என்ன வேலைங்க? வந்தீங்கன்னா மக்களுக்கு என்ன நல்லது செய்யணுமோ அதுக்காக தான் நீங்கள் வந்திருக்கீங்க. அதை விட்டு முன்னால் இருக்குங்கன்னா நீங்கள் ஊழல் நடவடிக்கை எடுக்கிறீங்க. இப்போ பில்டிங் கட்டியிருந்தார், ஒரு அனாத்தரைஸ் வந்து ஆக்குபெண்ட்டாக இருந்ததுன்னா உடனே அதை டெமாலிஷ் பண்ணிங்க, அதெல்லாம் கரெக்டு தான். யார் என்ன இல்லைன்னு தவறுன்னு சொன்னது? அதாண்டி தனிப்பட்ட முறையில் வந்து ஒருத்தரை பற்றி நீங்கள் இது போன்ற பாலியல் ரீதியாக ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் சொல்கிறீங்கன்னா அதுக்கு அடிப்படை காரணம் இருக்கணும், ஆதாரம் இருக்கணும்ல.
இப்போ தெலுங்கு பிரபலங்கள் எல்லாருமே சிரஞ்சீவி, நானி, ஜூனியர் என்டிஆர், மகேஷ் பாபு, அல்லு அர்ஜுன் எல்லாருமே வந்து அவங்களுடைய காட்டமான பதிவை வந்து பதிவிட்டிருக்காங்க. என்ன திரையுலகத்தில் அதுவும் ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால இவ்வளோ ஒரு அதாவது தாழ்வான ஒரு விமர்சனத்தை வந்து வைக்கிறீங்களா, எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான ஒரு கருத்து, ஒரு பொறுப்புள்ள பதவியில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. இந்த ஒரு இடத்துல என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, சமந்தா nagarjuna அப்படிங்கிற ஒரு பாரம்பரியமான ஒரு ஃபேமிலியில் கல்யாணம் பண்ணிட்டு விவாகரத்து ஆனதுனால சப்போர்ட் பண்ணுற மாதிரியான இந்த ட்வீட் அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லை இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு நம்மளுடைய விமர்சனத்தை வந்து பதிவு பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாங்களா?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதே சமந்தா வந்து ஒரு நார்மலான ஒரு நடிகை, சாதாரண குடும்பம் வந்தாக்கா இவனுங்கெல்லாம் பேச மாட்டானுங்க, யாரும் பேச மாட்டானுங்க.
அதான் இப்போ பேசின நடிகர்களை சொல்றீங்களா?
இப்போ அவங்க பிரச்சனை nagarjuna தான் பிரச்சனை.
nagarjuna ஃபேமிலியே அப்படி பேசிட்டாங்க,
nagarjuna வந்து என்ன சொன்னாங்கன்னா, ராமாராவ் வந்து சமந்தா மீது ஆசைப்பட்டு அவரை வந்து அவர் வீட்டுக்கு அழைச்சார். அதை மறுத்தாங்க சமந்தா. அப்புறம் இவர் வந்து ப்ரெஷர் பண்ணி கட்டாயப்படுத்தி அனுப்புனாருன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து மாமனார் வந்து மாமா வேலை பார்த்தாருன்னு சொல்கிறாங்க. இதை விட நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல உங்களுக்கு.
அந்த ஃபேமிலியே கட்டாயப்படுத்திருக்கதா
அவங்க சொன்னது நோக்கம், ஆமாம் மாமனார் வந்து மாமா வேலை பார்த்தாரு அப்படின்னு சொல்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு மாமி. ஏன்னா கிட்டத்தட்ட அவங்க பண்ணுறது இது யாரு கூட இப்போ பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மாமியாக தான் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இது தவறுன்ற நான். அது இப்போ இவங்களுக்கு இந்த நடிகர்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து nagarjuna வந்து, ஏன்னா இவங்களே ஏற்கனவே ஒரு அங்கிள் தான் கூப்பிடுவானுங்க. யார் இப்போ நீங்கள் சொன்னீங்களா வரிசையாக நடிகருங்க அங்கிள் தான் கூப்பிடுவானுங்க. உண்மையிலே இதில் வந்து நம்ம ஒன்றும் நகைப்புக்கு ஒன்றும் கிடையாது. அவங்களும் இவர் அங்கிள் தான் கூப்பிடுவானுங்க. அந்த சுரேகாவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவரை வந்து மாமா வேலை பார்த்தாருன்னு தான் சொல்லுது. இதில் பாதிக்கப்படுறது என்ன வருத்தமான ஒரு விஷயம் தமிழ் என்னென்னா, இதில் பாதிக்கப்படுறது அந்த பொண்ணு தான்.
சமந்தா.
ஏற்கனவே ஆமாம் சமந்தா ஏற்கனவே அது மேலே எனக்கு ரொம்ப ஒரு அனுதாபப்படுது. எனக்கு மட்டும் கிடையாது, ஒட்டு மொத்தமாக.
இல்லை, அவங்க போட்ட பதிவே ரொம்ப,
ஆமாம், ஏற்கனவே அது வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை இழந்து ஒரு உடல் நோய் தான் அடிப்படையான காரணம். அது வெளிப்படையாக சொல்ல முடியல. அதனால தான் அவனை ஒதுக்கி விட்டதே. சரிங்களா? ஒதுக்கி விட்டதுன்னா ஆமாம் அந்த ஃபேமிலி அவங்களுக்கு என்னென்னா அந்த உடல் நோய் சம்மந்தமாக அவங்க வந்து அடுத்து வந்து மகப்பேறு விஷயத்தில் வந்து அவங்க போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொடர் அந்த நோய் வந்து தொடர்ச்சியாக இருக்கும்.
அதாவது அந்த ஃபேமிலி வந்து இல்லை படங்கள் நடிக்கிறது அப்படின்ட்டு.
படங்கள் நடிக்கிறதுக்கு அதெல்லாம் கிடையாது. அதுக்கு பிறகு தான் அவங்க வந்து ஏற்கனவே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரணமாக சொல்லப்பட்டது. ஆனால் அடிப்படையான காரணம் கேட்டால் அவங்களுக்குள்ள ஒரு உடல் நோய், அந்த உடல் நோய்க்கு நிறைய வந்து அவங்களுக்கு வந்து பயிற்சி, உடற்பயிற்சிலாம் தேவைப்படுது, எக்ஸசைஸ்லாம் தேவைப்படுது. அப்போ மகப்பேருக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. அதனால் அவங்க குடும்பத்தில் வந்து கேட்டிங்கன்னா வந்து டிவோர்ஸ் பண்ணுன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம்னு கேட்டால் இப்போ இந்த குடும்பம் இருக்குல்ல, சோபிதா அந்த குடும்பம் கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடிக்கு மேலே சொத்து இருக்குது அவங்களுக்கு. அந்த குடும்பத்தோடு வந்து பார்த்திங்கன்னா அவன் வந்து இவங்களை கழட்டி விடணுன்ற முடிவு பண்ணிட்டான். அதுக்கு ஒரு அடிப்படையாக காரணம் இந்த நோய் தான் காரணம்னு சொல்கிறாங்க. ஆனால் அது தாண்டி வந்து நாகார்ஜுனாவுக்கும் வந்து நானும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நாகார்ஜுனாவுக்கும் நல்லா புரிஞ்சுங்க. நாகார்ஜுனாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து naga chaitanya வந்து முதல் மணியோட மகன் தான். லக்ஷ்மின்னு ஏதோ பேர் இருக்கிறவங்களுக்கு முதல் மணிக்கு தான். அந்த லக்ஷ்மி என்ன பண்ணாங்கன்னா அந்த நாகார்ஜுனாவுக்கு விட்டுட்டுனா டைவர்ஸ் ஆன பிறகு அவங்க வந்து நான் கேட்டேன்னா வேறு ஒரு பெரிய தொழிலதிபரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அந்த தொழிலதிபர் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஏற்கனவே டைவர்ஸ் ஆனவர். அவங்க என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால் இந்த நாகசைதன்யாவோட ரெண்டாவது திருமணத்துக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாகார்ஜுனோட முதல் மனைவி வந்து இரண்டாவது கணவரோட வந்தாங்க. புரியுதா உங்களுக்கு? ஏதாவது உங்களுக்கு எதுவும் குழப்பம் இல்லையா?
புரியுது புரியுது. இல்லை இல்லை.
அதாவது என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இப்படி வந்து ஏதோ நம்ம தான் தமிழ் சினிமாவில் தான் இப்படியான சில பேர்லாம் இருக்கிறாங்க, தெலுங்குலேயும் இருக்கிறாங்க. நாகசைதன்யாவோட முதல் மனைவியோட மகன் தான் naga chaitanya, அமலாவோட மகன் கிடையாது. நிறைய பேர் அப்படி புரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி வந்து ஒரு என்ன சொன்னால் வந்து அந்த குடும்பம் இப்படி இருக்கிறதுனால அந்த குடும்பத்தை வந்து விலகி வந்து பார்த்தா, விலகினா விலக்கி இவங்க வந்து விலக்கி வைக்கப்பட்டாங்க, இவங்க விலகி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இருந்தாலும் வந்து nagarjuna வந்து அவங்கள அப்ரோச் பண்ணி ஒரு 200 கோடி நான் உங்களுக்கு தரணும் வந்து வேறு எந்த நடிகையாக இருந்தாலும் வாங்கிட்டு இருப்பாங்க, இன்னும் கூட ஒரு 100 கோடி போட்டு கொடுங்கன்னு கேட்டிருப்பாங்க. ஆனால் இவங்க என்ன கேட்டால் அந்த 200 கோடி நிராகரிச்சாங்க. அதில் தான் சமந்தா நிற்கிறாங்க.
இப்போ இந்த நடிகர்கள் காட்டமான பதிவு.
சரிங்களா? அந்த நடிகர்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ சமந்தா மேலே வந்து பெரிய அளவில் வந்து ஒரு பற்று பாசம்லாம் கிடையாது. இங்கே வந்து அப்படி பற்று பாசம் இருந்தாங்கன்னு கேட்டால் யாராவது ஒருத்தராவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிவோர்ஸ் சம்மந்தமாக ஏதாவது ஒரு அறிக்கை ஏதாவது விட்டாங்களா? எதுவும் பண்ணலை. nagarjuna வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் ஒரு ஜாம்பவான், சரிங்களா? அவரை வந்து இப்போ வந்து இவங்க சொல்லிட்டாங்களே, இப்படி சொல்லிட்டாங்களே, கிட்டத்தட்ட மாமான்ற மாதிரி சொல்லிட்டாங்க, சரிங்களா? மாமனார்னு சொல்லியிருந்தாலும் பிரச்சனை, முன்னாள் மாமனார் சொல்லியிருக்கலாம். ஆனால் மாமான்னு சொல்லிட்டாங்களேன்னு போது கேட்டால் அவங்களும் வந்து ஒரு அங்கிள் அங்கிள் தான் கூப்பிடுவானுங்க. ஸோ அதனால் இவங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு காட்டமாக பதிவு. இல்லைன்னா மற்ற இந்த சூரர் வீர சூரர் எவனுமே வந்து பார்த்திங்கன்னா பேசியிருக்க மாட்டாங்க. சமந்தாக்காக பேசுகிறவங்களே கிடையாது, இவங்க பேசியிருக்க மாட்டாங்க. nagarjuna வந்து அவங்க ஒரு பழி சொல் வருதுன்னும் போது அதை வந்து இவனுங்க வந்து எதிர்க்கிறானுங்க, அவ்வளோதான். அதுக்காக ஒரு கண்டிக்கிறானுங்க. ஆனால் என்னை கேட்டாலும் கேட்டால் இவங்க கண்டிக்கிறாங்க கிண்டிக்கிறான்லாம் கிடையாது. முதல்ல ரிசைன் பண்ணணும். இப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் வந்து ஒரு தகுந்த ஆதாரமே இல்லாமல் ஏதோ ஒரு உள்நோக்கத்து, அரசியல் உள்நோக்கன்றது தெளிவாக தெரியுது. இப்போது நீங்கள் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நியாயமானவங்க, நேர்மையானவங்க, இந்த மாதிரி பாலியல் விஷயத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதான தவறான விஷயத்தை நீங்கள் சுட்டி காட்டுறீங்கன்னா அதுக்கான தீர்வு என்ன? இப்படி நீங்கள் போகிற போக்கில் சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்களா? நீங்கள் அரசியல்வாதியாக, நீங்கள் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைச்சரில், நீங்கள் சத்தியப்பிரமாணம் பண்ணிக்கிட்ட ஒரு அமைச்சரில் நீங்கள் ஒரு பொறுப்பாக பேசணும். யார் வேணா இருக்கட்டும், அது nagarjuna இருக்கட்டும், சமந்தா இருக்கட்டும், யாருனா இருக்கட்டும், நீங்கள் பேசக்கூடியவங்க ஒரு பொறுப்பாக பேசணும்ல. போகிற போக்கில் நீங்கள் அடிச்சு விட்டு போயிட்டே இருப்பீங்க. அதுக்கப்புறம் கேட்டால் அவர் வந்து உமனைசரு, அவர் இந்த மாதிரி விஷயத்தில். நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு எப்படி தெரியும்? அதையா சொல்லுங்கள். விமனைசர்னா இப்போ ஒரு தவறே நீங்கள் நடக்குதுன்னு வச்சுங்க, இந்த மாதிரி ஒரு தவறு நடந்ததுன்னா நீங்கள் அந்த டைமில் சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் எப்போ இவர் இந்த சம்பவம் நடந்ததோ, எப்போ அவர் சமந்தாவை கூப்பிட்டாரு, சமந்தா எப்போ மறுத்தார், எப்போ வந்து nagarjuna வந்து ப்ரெஷர் கொடுத்தாரு, இது எப்போ நடந்ததுன்னு நீங்கள் அப்போவே சொல்லிடணும். அன்றைக்கி சொல்லியிருந்தா கூட சார் ரைட், இதை எடுத்துக்கலாம். இன்றைக்கி நீங்கள் அதிகாரத்தில் வந்து உட்காந்துட்டீங்கிறதுனால போகிற போக்கில் பேசக்கூடாது இல்லை, தப்பு இல்லை இது. இதை கேட்டுன்னு ஒரு முதலமைச்சர் உட்காந்துட்டு இருக்கிறாரு அங்கே.
அங்கே ஒரு ராகுல் காந்தி உட்காந்துருக்கு. இவனுங்க எப்படி இருக்கிறானுங்க பார்த்தீங்களா? டோட்டலாக அரசியல் தரம் தாழ்ந்து இருக்குது தமிழ்.
Okay sir.
இங்கே தமிழ்நாட்டில் மட்டும்தான் கிடையாது, அகில இந்தியா ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாநிலத்துமே கேட்டால் இருக்கிற அரசியல் எல்லா லீடர்ஸுக்கும் அந்த தலைமை பண்புன்னுவாங்கல்ல, அது வந்து இல்லாமல் போயிடுச்சு. போகிற போக்கில் என்ன வேணால் பேசிட்டு போகிறாங்க. உடனே கேட்டால் ஒரு மன்னிப்பு கேட்டலாம் போடுற. முன்னெல்லாம் மன்னிப்புனா வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம்.
சென்சிட்டிவான
இப்போ என்னென்னு கேட்டால் மன்னிப்பு தான் வேறு ரூட்டில் கேட்டுறானுங்க, வருத்தம்னுறானுங்க. மன்னிப்பு கேட்டால் மானம் போயிடும், அதை வருத்தம்னு சொல்லிடலாம், அப்படி ஆயிடுச்சு. தவறுன்ற நான் என்னை கேட்டால் அழுத்தமாக பதிவு பண்ணுறேன். சமந்தா வந்து நீங்கள் வந்து உடை விஷயத்தில் கூட அவங்க கவர்ச்சி உடை போடலையா உடனே கேட்பாங்க பல பேர் வந்து கவர்ச்சி உடை போட்டிருக்காங்க தான் நான் இல்லை சொன்னேன். ஆனால் அதுலேயும் கூட ஒரு எத்திக்ஸை மெயின்டைன் பண்ணுறாங்க. வரம்பு மீறி எல்லை மீறி வந்து தமன்னா மாதிரி இல்லை மற்ற நடிகை மாதிரி இது பண்ணல. அவங்கள பொறுத்த வரைக்கும் மினிமம் அந்த பாட்டில் கூட தெரியும். அந்த புஷ்பா படத்தில் ஒரு பாட்டு வந்து இல்லை, ஊ சொல்கிற மாமா ஊ, அந்த பாட்டில் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கண்ணியமாக தான் இருக்கும். அதை தாண்டி ரொம்ப ஆபாசமான உடையெல்லாம் அணியிறவங்களாம் இருக்கிறாங்க. அதில் வந்து சமந்தா அந்த மாதிரியான பெண் கிடையாது. அவங்க உடற்பயிற்சி மூலமாக அவங்களுக்கு உள்ள நோயை கூட பார்த்திங்கன்னா அவங்க ரெக்கவரி ஆகிட்டு வராங்க. ஸோ இந்த சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மன உளைச்சல் ஏற்படுத்துகிற மாதிரி வந்து பாலியல் சம்மந்தமாக ஒரு வரும்போது கூட அவங்க பேசுனாங்க. மற்ற பல நடிகைகள் பேசவே இல்லை, அவங்க பேசுனாங்க. அதனால் வந்து இந்த ஹேமா கமிட்டிக்காக சொல்கிறேன். இந்த ஹேமா கமிட்டி விஷயம் வரும்போது மற்ற மாநிலம் ஆந்திராவில் அவங்க பேசும்போது அவங்க சொன்னாங்க ஆந்திரா சினிமாவிலும் இது மாதிரி இருக்குதுன்னு சொன்னது யாருன்னு கேட்டால் சமந்தா. அதுதான் அங்கே நம்ம பார்க்கணும்.
நிறைய விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.